நாட்டு மக்களுடைய சொத்துக்களை ஆய்வு செய்வது என்ற எண்ணமே தேர்தல் மற்றும் வாக்கு வங்கி அரசியலுக்காக காங்கிரஸ் சொல்கிறதாகவே, கணவருக்கு வாக்கு உண்டு, மனைவிக்கு வாக்கு இல்லை என்பது ஆச்சரியமாகவே இருக்கிறது. ஏன், எதற்கு நடந்தது என்பது கேள்விக்குறியார்.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
நாடாளுமன்ற தேர்தலுடைய முதல் கட்டம் இந்தியாவிலே நடந்து முடிந்து 7 கட்டங்களில் இரண்டாவது கட்டம் நடைபெறவிருக்கிறது. இச்சூழலிலே இந்தியா முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி மிக பிரகாசமாக இருக்கிறது என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். குறிப்பாக இந்தி கூட்டணியை பொறுத்தவரையிலே முரண்பாடினுடைய மொத்த வடிவம், உருவம் என்று நாங்கள் கூறினோம். மாறாக நேற்றைய தினம் கேரள மாநிலத்தினுடைய முதல்வர் இந்தி கூட்டணியே அல்ல என்று அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கு காரணம், இது தேர்தலுக்கான ஒரு அமைப்பு என்று அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். மேலும் தலைமை இல்லாத முரண்பாடான கூட்டணி நாட்டினுடைய பாதுகாப்பிற்கும் வளர்ச்சிக்கும் வாக்காளர்களுக்கு ஒருபோதும் நம்பிக்கை அளிக்க முடியாது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். நாட்டு மக்களுடைய சொத்துக்களை ஆய்வு செய்வது என்ற எண்ணமே தேர்தல் மற்றும் வாக்கு வங்கி அரசியலுக்காக காங்கிரஸ் சொல்கிறதாகவே மக்கள் கருதுகிறார்கள். மத்தியிலே பாஜக அரசும் சரி, பிரதமர் அவர்களும் சரி, வேற்றுமையிலே ஒற்றுமை காண்பதுதான் இந்தியா என்ற உணர்வோடு இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர்கள் என்ற பிரிவுகள் பார்க்காமல் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். மேலும் அனைவருக்கும் பொது நாட்டினுடைய வளர்ச்சி மற்றும் நாட்டுடைய பாதுகாப்பு என்பதற்கு எடுத்துக்காட்டாக தங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்களது அரசியல் அமைப்பு சட்டத்தை பின்பற்றுவதை மத்திய அரசு வழிபாடாக வைத்திருக்கிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
தமிழகம் முழுவதும் நிறைய இடங்கள்ல மறு வாக்குப்பதிவு வேணுங்காங்க. ஏன்னா ஒரு சில இடங்கள்ல போலிங்கே ஆகலை. ஆனால் அதெல்லாம் மறு வாக்குப்பதிவு வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் தேர்தல் கமிஷன் எங்கேயுமே மறு வாக்குப்பதிவு கிடையாதுட்டாங்க. இது குறித்து உங்களுடைய
நீங்கள் பொதுவாகவே தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வாய்ப்பு பல இடங்களிலே அதிகரித்து கொண்டு போயிருக்கிறது. மேலும் எங்களுடைய சதவீதம் எதிர்பார்ப்புக்கு மேல் தாண்டும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தூத்துக்குடி தொகுதியிலே எதிர்மறை வாக்கு எங்களுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். மேலும் மத்திய அரசினுடைய தொடர் திட்டங்களே அதனுடைய சாதனைகள், அதனுடைய பொருளாதார வளர்ச்சி கோவிட்டுக்கு பிறகு நாட்டுடைய பாதுகாப்பு, இதைத்தான் வாக்காளர்கள் மையமாக வைத்து வாக்களித்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய கணிப்பு. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் நூற்றுக்கணக்கானோருக்கு வாக்கு இல்லை என்று தங்களுடைய வாக்குரிமையை நிராகரித்திருப்பது ஜனநாயகத்திலே ஒருபோதும் ஏற்புடையதல்ல. இதற்கு தமிழகத்தினுடைய தேர்தல் ஆணையம் பொறுப்பேற்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். அப்படி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 40, 50 என்று கணக்கு போட்டால் நிச்சயமாக ஒரு தொகுதியிலே ஆயிரக்கணக்கான வாக்குகள் வாக்காளர்கள் வாக்களிக்க முடியாத சூழல் இருந்திருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன, ஏன் இப்படி நடந்தது என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. நான் வாக்களிக்க சென்ற வாக்குச்சாவடியில் கூட கணவருக்கு வாக்கு உண்டு, மனைவிக்கு வாக்கு இல்லை என்பது ஆச்சரியமாகவே இருக்கிறது. இது மக்கள் மத்தியிலே நிச்சயமாக பேச்சாக இருக்கிறது. ஏன், எதற்கு நடந்தது என்பது கேள்விக்குறியார்.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.